மின்னு செஞ்சடை வேதியர்க்கு ஆம் என்று செந்நெல் இன் அமுதோடு செந்நெல் இன் அமுதோடு செய்கீரையும் செங்கீரையும் மன்னு பைந்துணர் மாவடுவும் கொணர்ந்து மண்ணு பைந்துணர் மாவடுவும் கொணர்ந்து அன்ன என்றும் அமுது செய்விப்பரால். இங்கே பாட்டில் சொல்கிறாரு, அவர் நாள்தோறும் யாருக்கு? மின்னு செஞ்சடை வேதியர்க்கு. பெருமானுடைய சடை மின் போன்ற சடை, அந்த மின்னு செஞ்சடை வேதியன், வேதியியல் மாற்றத்தை செய்பவன், வேதத்தை சொல்பவன் என்பதனால் வேதியர். அவருக்கு ஆம் என்று, அதாவது அவருக்கு உகந்தது, இது சிவபெருமானுக்கு உரியது, ஆம் என்று, வேதியர்க்கு ஆம் என்று என்ன கொண்டு வர? செந்நெல் இன் அமுது. அதாவது நெல் என்பது விளைகிற பொழுது தரம் பிரிக்கப்படும். அதில் முதல் தரமான நெல்லுக்கு செந்நெல் என்று பெயர். தரம் குறைகிற பொழுது அதுக்கு கார்நெல் என்று பெயர். ரெண்டாக பிரிச்சிருவாங்க. நெல்லினுடைய தன்மையில் அவற்றை பகுக்கும் பொழுது செந்நெல், கார்நெல் என்று இரண்டு வகையாக பகுக்கப்படும். அதில் முதல் தரமானது எதுவோ அது இறைவருக்கு. எனவே செந்நெல் இன் அமுதோடு, அந்த செந்நெல் என்று சொல்லக்கூடிய அமுதத்தோடு செங்கீரை, கீரை வகையில் செங்கீரை நமக்கு தெரிந்த ஒன்று, அதோடு மண்ணு பைந்துணர் மாவடுவும் கொண்டு. அப்போ செந்நெல் அமுதம், அதுக்கப்புறம் செங்கீரை, அப்புறம் மாவடு, இந்த மூன்றையும் எடுத்துக்கொண்டு கொணர்ந்து அன்ன என்று சொல்றார். அவர் கொணர்ந்து அன்ன என்றும் அமுது செய்விப்பரால், தன்னுடைய பதியாகிய கணமங்கலம், அங்கிருந்து பக்கத்தில் தான் ஒரு சிவாலயம், அந்த கோயிலுக்கு தன்னுடைய வயலில் தன் இல்லத்திலிருந்து புறப்பட்டு வந்து இறைவருக்கு அமுது செய்விக்கிற பணியை செய்து கொண்டு வருகிறார் நாள்தோறும். அந்த அமுது செய்வித்தலை காலம் தப்பாது செய்வது, உரிய நேரத்துக்கு வந்து அமுது செய்விப்பது, இந்த பணியை நாள்தோறும் செய்து கொண்டு இருக்கிறார். இப்படி செய்து கொண்டு இருக்கிற அந்த பணியில் அவர் மகிழ்ச்சியாக அந்த பணியை செய்து வரார். அதான் சொல்றார், எனவே அன்னை என்றும் அமுது செய்விப்பரால் அப்படின்னார்.